தித்திக்கும்திருப்புகழ் நாற்பத்தி ஒன்பது அருணகிரிநாதர். பகர்தற்கு அரிதான செந்தமிழ் இசையல் சில பாடல் அன்போடு பயில பல காவியங்களை உணராதே. பவழத்தினை விழியின் கனியதனை பொறுவாய் மடந்தையர் பசலைத்தனமே பெரும்படி பிறகாலே. சகரக் கடல் சூழும் அம்பு விமிசை இப்படியே திரிந்துழல் சருகொத்து உளமயர்ந்து உடல் மெலியாமுன் தகதித்திமி தார தாகினங்கின என உற்று எழுதோக எம்பரிதனில் அற்புதமாக வந்து அருள் புரிவாயே. நுகர்வித்தகமாகும் என்று உமைமொழியில் பொழிப்பாலை உண்டிடும் நுவல் மெய்ப்பு உட்பாலன் என்றிடு இளையோனே. நுதி வைத்த கராமலை திடுகளிருக்கு அருளே புரிந்திட நொடியிற்பரிவாக வந்தவன் மருகோனே. அகரப் பெருமாள் ஆதி ஒன்றிடு முதல் அக்கரம் ஆனதன் பொருள் அரணுக்கு இனிதாம் ஒழிந்திடு குருநாதா. அமரர்க்கு இறையே வணங்கிய பழனி திருவாவினன்குடி அதனில் குடியாயிருந்து அருள் பெருமாளே.